இப்போ இந்த வீடியோ பதிவில் ஒரு நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகம், ஒரு 96 வயசு, 94, 96 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்க வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எதையும் நமக்கு இருந்தாலும் அனுபவிக்கிறதுக்கு ஆயுள்னு ஒன்று வேணும்ல. அதாவது எத்தனை ஆண்டுகள் தோராயமாக ஒரு மனிதருக்கு இந்த பூமியில் 120 வருடம் 4 நாட்கள் அனுமதிக்கப்பட்ட வருடங்கள் அவ்வளவுதான். அதுக்குள்ள ஒரு மனிதர்களாகிய இந்த ஜென்ம பிறப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் எத்தனை வருடங்கள் ஆயுள் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது தம்னையிலேயே அந்த ராசி சார்ட்டை கொடுத்துட்டேன். அதில் வந்திருக்கிறது சிம்ம லக்கணம், 3ஆம் இடத்துல பௌர்ணமிக்கு அருகில் இருக்கிற சந்திரன், 4இல் ராகு, 8இல் குரு செவ்வாய், 10இல் சூரியன் கேது புதன், 11இல் சுக்கிரன் சனி. இதுதான் இந்த ராசி சார்ட்டோட அமைப்பு. இந்த சார்ட்டில் முதல்ல வர்றது 6ஆம் இடத்த அதிபதியினுடைய தசை. 6ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார்? சிம்ம லக்னத்துக்கு வரக்கூடாத தசை அது. சனி தசை சிம்ம லக்னத்துக்கு ஆகாது. சரி, இந்த ஜாதக அமைப்பில் சிம்ம லக்னத்துக்கு 6 7 கூடிய சனி 6க்கு 6இல் மறைந்து, நல்லா தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்த அதிபதியான சனி 6க்கு 6இல் மறைந்து 11ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து நட்பு வீட்டில் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையான நிலையில் ஒரு சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி பார்த்த லக்கணம் 5ஆம் பாவகம் 8ஆம் பாவகம். 8ஆம் அதிபதியை குருவை குரு பார்க்க சனி பார்க்குதா, 5ஆம் இடத்தை சனி பார்க்குதா, லக்கணத்தை சனி பார்க்குதா, எந்த பாவகமும் கெட்டு போகாது. ஏன்? இந்த லக்கணத்தினுடைய 6ஆம் அதிபதி ஆயுள் காரகன் சனி, சுபத்துவம். சுபத்துவமே ஒரு விதிவிலக்கு. லக்கணத்தை பார்க்கறனால லக்கணக்காரர் கெட்டு போயிடுறாரா? நல்லா தான் இருக்கு. 5ஆம் பாவத்தை சனி பார்க்கறனால குழந்தைகள் இல்லையா? இருக்கு. 8ஆம் பாவத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். ஒரு ஆயுளுக்கு ஒரு நீண்ட ஆயுள், லக்கணத்தை சனி பார்த்தாலும் 5ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் 8ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் நீண்ட ஆயுள் எப்படி கிடைக்கிது ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு விதிவிலக்கு தான் சுபத்துவமே. ஒரு விதிவிலக்கு, வரக்கூடாத தசை தான். 6ஆம் இடத்த அதிபதி தான் எல்லாமே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்.
வேலையை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், குழந்தையை கொடுக்கும், எல்லாமே அந்த 6ஆம் இடத்த அதிபதி தான் கொடுக்கும். சுபத்துவம். நட்பு வீட்டில் இருக்கிறார், நண்பனுடன் சேர்ந்திருக்கிறார். அந்த நண்பர்கள் இருவரும் பரிவர்த்தனையாக இருக்கிறார்கள். மெயின் பாயிண்ட்டுங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, சுபத்துவம் விதிவிலக்கு, ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. லக்கணத்தை பார்க்கணுன்னா என்ன பயம்? லக்கணத்தை சனி பார்க்கட்டுமே, அது எப்படி பார்க்கிறார், சனியின் நிலை என்ன, அதை தான் நாம் பார்க்கணும். அப்போது லக்கணம் சனியால் பார்க்கறதுனால ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல. அதுக்கு காரணம் சுக்கிரனுடைய இணைவு. 3, 6, 11 என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இந்த லக்கணத்துக்கு ஆகாத சனி 6க்கு 6இல் மறைந்திருக்கிறார். சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு, தெளிவாக புரிஞ்சுங்க. அடுத்தது லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? ஒரு 48 மணி நேரத்தில் பௌர்ணமியாகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறார். கேதுவுடன் கிரகணமாய் இருக்கிறார் ஒரு டிகிரிக்குள்ள. இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கிரகம் இப்போ கேதுவுடன் கிரகணம் என்று சூரியனை சொல்லிட்டான். இந்த சூரியன் இருக்கிறவுடைய நிலை என்ன, கொடுக்கக்கூடிய இந்த லக்கணத்தினுடைய லக்னாதிபதி இவர், இவருக்கு எல்லாமே இவர் தான், சூரியன் தான். கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா எப்படி கணிக்கிறது? சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். நிழல் கிரகங்களுக்கு சந்திர அதியோகம் இல்லை, ஆனால் லக்னாதிபதிக்கு இருக்குது இல்லையா? அதில் ஒரு சூட்சமம் என்னென்னா, 14 டிகிரியிலிருந்து 9 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருந்தால் இந்த ஜாதகத்துக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். 9 டிகிரியிலிருந்து 6 டிகிரிக்குள் இருந்திருந்தால் இந்த ஜாதகர் கடுமையான பாபத்துவ நிலையில் இருக்கிறார். இந்த சூரியனுடைய லக்னாதிபதி லக்கணத்துக்கு கடுமையான கெடுபலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு அர்த்தம். 6 டிகிரியிலிருந்து விலகி விலகி வந்து கேதுவை 1 டிகிரியை தாண்டி விட்டார். எல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சூரியன் பாதிக்கலை, சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். பௌர்ணமி அந்த டிகிரி வித்தியாசத்தில் ஒருத்தருக்கு வந்து எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெடுதல் நடக்கும், எப்போ கடுமையான கெடுதல் நடக்கும், எப்போ அந்த பலன்கள் ஆரம்பிக்க போகுது, நல்லதோ கெட்டதோ. நல்லது செய்கிறதா இருந்தாலும் 9 டிகிரியிலிருந்து 6 டிகிரிக்குள்ள பெரிய நிலையை உயர்த்தக்கூடிய அமைப்பு, பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். அதே போல் ஒரு கெடுதல் நடக்கணும்னா கடுமையான கெடுதல் நடக்கும். 14 to 9 degree, 9 to 6 degree, 6 டிகிரிக்கு கீழே வர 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 ஒரு டிகிரிலாம் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, நல்லா தான் இருக்கும், தெளிவாக இருக்கும். அதனோட பிரச்சனை முடியக்கூடிய அமைப்பு, நடக்கக்கூடிய அமைப்பு என் அனுபவத்தில் நான் கண்டது.
இது எந்த ஒரு விதியின் கீழ் இல்லை. நானே என்னுடைய நிலையை அனுபவித்து தெரிந்து கொண்டது இல்லை. நானே என்னுடைய நிலையை அனுபவித்து தெரிந்து கொண்டது. நீங்களும் அதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகம் 14 டிகிரியிலிருந்து வானமண்டலத்தில் கிரகணம் ஆகிறது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நிலையில் கெட்டதோ கெடுக்குதுன்னா 9 டிகிரிக்குள்ளே கிட்டத்தட்ட கொடுக்க ஆரம்பிச்சிடும். 9லிருந்து 6 டிகிரிக்குள்ளே கடுமையாக நடக்கும். நல்லது நடந்தால் அதிகமாக நடக்கும், கெடுதல் நடந்தாலும் கடுமையான கெடுதல் நடக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அந்த கிரகங்கள் எத்தனை டிகிரியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதோ நீங்களே பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிற நிலையில் இந்த ஜாதக அமைப்பில் லக்னாதிபதி கேதுவை விட்டு விலகி கிட்டத்தட்ட 1 டிகிரி வந்துட்டார். இருக்கிறார். அம்சத்தில் வந்து குருவின் வீட்டில் இருக்கிறார். அப்போ ஆயுள் காரகன் நன்றாக இருக்கிறார். லக்னாதிபதி சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். அடுத்தது ஆயுள் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார்? ஆயுள் ஸ்தானத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். தெளிவாக புரிஞ்சுங்க. சனி பார்க்கிறார். சுபத்துவ சனி பார்க்கும் பாவங்கள் கெட்டு போகாது. நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அப்போது 8ஆம் அதிபதி 8லேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதியான 5 8 குடையவர். 5ஆம் அதிபதி 8இல் மறைந்திருக்கிறார், ஆனால் ஆட்சியாக இருக்கிறார். குரு 8ஐ பார்த்தாலும் பங்கமின்றி, இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும். குரு பங்கமின்றி 8ஐ பார்த்தாலும் 8இல் நின்றாலும் ஆயுள் 100. இங்கே செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். இந்த லக்னத்துடைய யோகாதிபதிகள் 2 பேரும் 13 டிகிரி விலகிய நிலையில செவ்வாயின் குருவினுடைய 13 டிகிரியில் இணைந்திருக்கிறார். செவ்வாயினுடைய பாபத்துவம் அதிகம் இல்லை. இருந்த இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதிகள் 2 பேரும் 5 கூடையவர்கள். 4 9 கூடைய செவ்வாயும் 5 8 4 9 கூடைய செவ்வாயும் 5 8 கூடைய குருவும் இந்த லக்கணத்துக்கு 8இல் மறைந்து ஆட்சியாக இருக்கிறார். பெரிய நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகம். 8இல் குரு பங்கமின்றி ஆட்சியாக இருப்பதும், ஆயுள்காரகன் சனி சுபத்துவமாக நட்பு வீட்டில் நண்பனுடன் இருப்பதும், சந்திர அதியோகத்தில் லக்னாதிபதி இருப்பதும் ஒரு மிகப்பெரிய ஆயுளை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இது. நீங்கள் கேட்கலாம், இந்த லக்கணத்துக்கு வந்து சனி ஆகாது, லக்கணத்தை பார்க்குது, 5ஆம் இடத்தை பார்க்குது, 8ஆம் இடத்தை பார்க்குது, ஆயுள் குறை இல்லையா? இருக்கும், குறைவாக இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆயுள் ஏற்கனவே சொன்னது இந்த பூமியில் கொடுக்கப்பட்டது 120 வருடம் 4 நாட்கள். அதில் 20 வருஷம் 25 வருஷம் குறையலாம். சனியினுடைய பார்வை சுபத்துவமாக இருந்தாலும் ஒரு 5% 10% வந்து அதனுடைய தன்மையை குறைக்கும், அவ்வளவுதான். ஒரு நண்பன் வீட்டில் இருக்கிறார், நல்ல தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்கிறார்கள். இங்கே லக்கண யோகாதிபதியான 4 9 குடையவன் 5 8 குடையவன் 8இல் மறைந்து செவ்வாயும் தங்களுக்குள் கேந்திரங்களாக. லக்னாதிபதி லக்கண கேந்திரத்தில் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகமான சனியும் உபஜய ஸ்தானத்தில் நண்பர்கள் தங்களுடன் சுபத்துவமாக இருக்கிறார்கள். அங்கே சுக்கிரன் கெட்டு போயிருக்கிற மாதிரி தெரிந்தாலும் பரிவர்த்தனை மூலமாக வலுவாக இருக்கிறார். இந்த ஜாதக அமைப்பின்படி வலுவான ஜாதக அமைப்பை குறிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தெளிவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் எத்தனை வருஷம், எப்போ, எந்த தசையில் மரணம் நடக்கும், இந்த ஜாதகத்துக்கு எப்போ மரணம் நடக்கும். 6ஆம் இடத்த அதிபதி சனி தசை முடிஞ்சு போச்சு. 8ஆம் இடத்த அதிபதி குரு தசை முடிஞ்சு போச்சு. அடுத்து வரக்கூடியது 1ல் ஆரம்பித்து 12ல் முடியும். ஒரு மனித வாழ்க்கை அதிகபட்சம் லக்கணம் என்கிற புள்ளியில் ஆரம்பித்து 12ஆம் இடம் என்கிற விரயத்தில் வந்து ஒரு மனிதன் வாழ்க்கை இந்த பூமியிலிருந்து வெளியேற்றப்படும் என்பதுதான் உண்மை. அப்படிங்கிற நிலையில் 6, 8 குணோட தசை முடிஞ்சு போச்சு, சின்ன வயசுலேயே முடிஞ்சு போச்சு. அது எப்பொழுது மரணம் நடக்கும்? லக்கணத்துக்கு 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்தில் விரையாதிபதி அமர்ந்திருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. லக்கணத்துக்கு 6ஆம் இடத்து அதிபதியினோட தசை முடிஞ்சு போச்சு, 19 ஆண்டுகள். அடுத்து அது 8ஆம் இடத்து அதிபதியினுடைய தசை 16 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. அதாவது பொதுவான மாரகாதிபதிகள் 2, 7 கூடியவர்கள். அங்கே வந்து 7ஆம் இடத்த அதிபதி சனியாகி முடிஞ்சு போச்சு. 8ஆம் இடத்த அதிபதி முடிஞ்சு போச்சு. 2ஆம் இடத்த அதிபதி லக்கண கேந்திரத்தில் சந்திர அதியோகத்தில் அதிபதியான சூரியனை நண்பராக நிறைக்கக்கூடியவர். அவர் தசையில் மரணம் நடக்காது. அவர் தசையில் மரணம் நடக்காது. அதே சுக்கிர தசை வரட்டும், 3, 8 மாரகாதிபதி தசை தானே. மாரகாதிபதி பரிவர்த்தனை நிலையில் வலுவாக இருக்கிறார். பரிவர்த்தனை நிலையில் வலுவாக இருக்கிற நிலையில ராசிநாதன் ஆகிவிட்டார். ராசிநாதன் என்பது ஒரு விதிவிலக்கு. இந்த லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியாக மாரகாதிபதியாக இந்த சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்தாலும் 3க்கு திரிகோணத்தில் இருந்தாலும் பரிவர்த்தனை நிலையில் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கிறார். மாரகாதிபதியாக இருந்தாலும் ராசிநாதன் ஆகிவிட்டார். அது ஒரு விதிவிலக்கு. அப்படிங்கிற நிலையில் எப்போ மரணம் நடக்கும்? சந்திர தசையில் மரணம் நடக்கும். விரையாதிபதி இந்த லக்கணத்துக்கு 12ஆம் இடத்த அதிபதியான சந்திரன் பௌர்ணமிக்கு அருகில் இருந்து மாரகஸ்தானமான 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்தில் அமர்ந்து தசை நடத்தும் காலம் இந்த ஜாதகருக்கு மரணம் நடக்கும். அப்பொழுது இந்த சந்திர தசை ஆரம்பிக்கும் பொழுது 94 வயது நடப்பில் இருக்கும். 94 வயது நடப்பில் இருக்கும். அப்படிங்கிற நிலையில நீண்ட ஆயுளுக்கு என்ன காரணம்? சுபத்துவமே ஒரு விதிவிலக்கு. லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கிறார் சந்திர அதியோகத்தில். 8ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். ஆயுள் ஸ்தானாதிபதி சுக்கிரனிலிருந்து நட்பு வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். இதுவே பெரிய காரணம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்ன அதாவது ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானாதிபதி, இவர்கள் மூவரும் வந்து வலுவாக இருந்துட்டால் 80 வயசை தாண்டும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் இவர்கள் மூவரும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நல்ல நிலையில் என்ன? சுபத்துவமாக இருக்க வேண்டும். பாவக்கிரகமானால் கேந்திரத்தில் சுபத்துவமாக இருக்க வேண்டும். சுபக்கிரகங்களால் திரிகோணத்தில் இருக்க வேண்டும். மறைந்திருந்தால் ஆட்சி, சுபக்கிரகமாக இருந்தால் ஆட்சி நிலை பெற்று நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். இந்த ஜாதகப்படி சொல்லியாச்சு. அதாவது நீண்ட ஆயுளுக்கு என்ன காரணம்? இந்த ஜாதகப்படி எப்பொழுது மரணம் நடக்கும்? மரணத்தை கணிக்கிறதுங்கிறது நிறைய ஆயுத்தாய கணக்குகள் இருந்தாலும் ஒரு அப்படியே ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு சுபத்துவ பாபத்துவ அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டுகளில் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டது எப்பொழுது மரணம் நடக்கும், அதுக்கு என்ன காரணம், நீண்ட ஆயுளுக்கு எந்தெந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல தான், அதே போல் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே பளிச்சுன்னு இந்த கிரகம் பாதிச்சிருக்குது, இந்த கிரகம் பாதிக்கல, இது வகையில் என்ன நடக்குது, ஒரு ஒரு வகையும் இப்படி தான் எடுக்கணும். ஆயுளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிறத இப்படி தான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.